அண்ணா சமுதாய வானொலி நேயர்களுக்கு வணக்கங்கள். சிறுகதையும் சிந்தனையும் என்ற தலைப்பில் உங்களை சந்திப்பது சொல்வேந்தன் என்கிற TM செல்வக்கனி என்பவன் ஆவேன். அன்பு நேயர்களே, சிறுகதைகள் மனிதனை பக்குவப்படுத்தக்கூடிய நல்ல கருத்துக்களை கொண்டவைகளாக இருக்கின்றன. அருமை நேயர்களே, இப்போ நம்ம கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இதிலெல்லாம் நம்ம ஊறி போயிருக்கிறோம். மாணவனுடைய கடமை இந்த பாரதத்தில் மனதார ஒன்று கூடி உழைப்பதாகும். யானவர் பள்ளியிலும் வீட்டினிலும் இடைவிடாது உழைத்திடவே வேண்டுகிறேன். இது எங்கள் வாத்தியார் எழுதின ஒரு கவிதை. மாணவர் கடமை இந்த பாரதத்தில் மனதார ஒன்று கூடி உழைக்க வேண்டும், யானவர் பள்ளியிலும் வீட்டினிலும் உண்டார். அப்போ கடமைனா எல்லாருக்கும் ஒரு கடமை இருக்குது. தாய்க்கு ஒரு கடமை இருக்குது, பிள்ளைக்கு ஒரு கடமை இருக்குது, சாதாரண லோடு மேனுக்கு கூட ஒரு கடமை இருக்கிறது. சும்மா ஈஸியாக நினைக்கக்கூடாது. லோடு மேன்னா ஈஸியாக நினைக்கக்கூடாது. அவன் மூட்டையை தூக்கிட்டு வரலன்னா எந்த காரியமும் ஓடாது. டாக்ஸி டிரைவருக்கு ஒரு கடமை இருக்கிறது, ஆட்டோ நண்பர்களுக்கு ஒரு கடமை இருக்கிறது. அவரவர் கடமையில் அவரவர் சிறப்பாக இருந்தால்தான் தேசம் செழிக்கும். அரசியல்வாதி அவங்க கடமையில் சரியாக இருக்கணும், ஆத்தியார் அவங்க கடமையில் சரியாக இருக்கணும், மளிகை கடைக்காரனும் அவங்க கடமையில் சரியாக இருக்கணும். கலப்படக்காரனாக மாறிடக்கூடாது. தேசத்திற்கு ஒரு சேவை செய்கிறோம் என்ற உயர்ந்த உணர்வு எல்லோருக்கும் இருத்தல் வேண்டும். இப்போது இந்த கடமை பற்றி ஒன்று சொல்கிறேன். ஒரு ஸ்கூல், ஹைஸ்கூல், கிராமத்து ஸ்கூல், ஹைஸ்கூல்லாம் ஒரு 12, 12:30 மணிக்கெல்லாம் மத்தியானம் லஞ்சுக்கு விட்டுருவாங்க. நாங்கள் படிக்கிற காலம் அப்படி தான் இருந்துச்சு. பக்கத்தில் இருக்க பையங்கள்லாம் வீட்டில் போய் சாப்பிட்டு ஓடியாந்துடலாம். தூரத்தில் உள்ள பையங்க சாப்பாடை கொண்டு வந்து ஸ்கூலில் சாப்பிடுவோம். அப்போ லஞ்சு டைம் ஒரு 1 hour time தருவாங்க. இப்போ இந்த 1 hour டயத்தில் ஒரு ஹைஸ்கூலுக்கு வாசலுக்கு வெளியில் அந்த பையன் சாப்பிட்றதுக்காக வீட்டுக்கு போயிட்டுருக்கிறான். அங்கே ஒரு நடுத்தர வயதானவர் ஏதோ மயக்கம் முற்று வழியில் கிடக்கிறார். வெயில், கொளுத்தும் வெயில். இப்போ யார் கிடந்தால் யாரும் பார்க்க போகிறது கூட இல்லை. காலங்கள் மாறி போயிடுச்சு. நமக்கு என்னன்னு போகக்கூடிய ஒரு மனப்பக்குவம் எல்லாருக்கும் வந்துருச்சு. அது பெரிய தப்பு. அப்போ இந்த 15 வயசு பையன் 10ஆம் கிளாஸ் படிக்கிறவனுக்கு ஒரு உணர்வு வருது. ஒரு மனிதர் மூச்சு பேச்சற்று மயங்கிய நிலையில் கிடக்கிறாரே அப்படின்னு அவர் கிட்ட போய் பார்க்கறான். அவர் தண்ணீர் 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 சொல்கிறார். உடனே அவன் அப்படி ஓடி போய் பக்கத்து வீட்டை போய் ஒரு செம்பு தண்ணி வாங்கி அவர் கொடுக்குறான். அந்த மனிதர் குடிக்கிறார், கொஞ்சம் கண்ணை பார்க்குறார். இவனுக்கு அதுக்குள்ளே ஸ்கூல் பெல் அடிக்க ஆரம்பிச்சிருது. இவன் அப்படியே விட்டுட்டு ஸ்கூலுக்குள்ளே போயிடுறான். சாயங்காலம் போல் ஸ்கூல் முடிஞ்ச பிறகு இவன் வீட்டுக்கு போகிறான். வழக்கம் போல் போகிற மாதிரி வீட்டுக்கு போகிறான். அங்கே அவங்க அப்பா திண்ணையில் உட்காந்துருக்காரு. அவன் அப்பாவுடைய நண்பர் சோமு என்பவரும் திண்ணையில் உட்காந்துருக்காரு. ரெண்டு பேரும் உரையாடுகின்ற உரையாடல் இவன் காதில் விழுது. அவங்க சொல்கிறாங்க, நம்ம ஊர் ஸ்கூல் பக்கத்தில் யாரோ முன்பின் தெரியாதவர் மயங்கி இருந்தாராம். அவரை யாரும் ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போகலை. அந்த மனுஷன் அந்த வெயில் தாங்க முடியாமல் அந்த மயக்கத்திலே இறந்து போயிட்டார் போல்.
போலீஸ்லாம் இப்போ தான் வந்து அந்த பாடியை எடுத்துகிட்டு போகிறாங்க ஆஸ்பத்திரிக்கு அப்படிங்கிற அந்த பேசுகிற அந்த உரையாடல் இவன் காதில் விழுது. அப்போ இவன் அப்பாட்ட பெருமையாக சொல்கிறான், அப்பா நான் மத்தியானம் லஞ்சுக்கு வந்தேன்ல வீட்டுக்கு, வரும்பொழுது அப்படி ஒருத்தர் மயங்கி கிடந்தார், தண்ணி தண்ணின்னு கேட்டார், நான் உடனே பக்கத்து வீட்டில் போய் ஒரு செம்பு தண்ணி வாங்கி கொடுத்தேன்ப்பா அவர் குடிக்கிறதுக்கு அப்படின்னு பையன் சொல்கிறான். அப்பா உடனே பையன் மேலே கோவப்படுறான். என்னடா பிள்ளை உன்னை நான் பெற்றிருக்கேன், இந்த காட்சியை நீ பார்த்துருக்க, இப்படி ஒரு சூழ்நிலையில் அந்த ஆள் மனுஷன் நீ பார்த்துருக்கிற, நீ என்ன பண்ணியிருக்கணும்? மயங்கி கிடந்தவனு தண்ணி கொடுத்த, அடுத்த ஸ்டெப்பு நீ என்ன செய்திருக்கணும்? ஓடி போய் உன் ஸ்கூல் ஹெட்மாஸ்டர்கிட்ட சொல்லியிருக்கணும், அல்லது உங்கள் ஸ்கூல் கிளாஸ் வாத்தியார்கிட்ட சொல்லியிருக்கணும். ஒன்றும் சரியில்லைனா வீட்டுக்கு ஓடி வந்து நீ என்கிட்டயாவது சம்பவத்தை சொல்லணும் இல்லை, நீ உன் கடமையை முழுசாக செய்யலை அப்படின்னு சொல்லி தன் மகனை அவர் திட்டுகிறார். எனவே கடமை என்று வருகின்ற பொழுது அந்த கடமை முழுவதும் செய்யக்கூடிய ஒரு பக்குவத்தை நாம் கைக்கொள்ள வேண்டும். ஒரு வாத்தியார் ஒருத்தனுக்கு பாடம் நடத்த ஆரம்பிச்சிட்டாரா, அந்த பையன் பாஸ் ஆகணுங்கிற எண்ணத்தை மனசில் வச்சுட்டு அவன் எக்ஸாம் முடிகிற வரைக்கும் எவ்வளவு இடைஞ்சல்கள், இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள் வந்தாலும் அவனை கரை சேர்க்கக்கூடிய பொறுப்பை அந்த ஆசிரியர் தன் கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் அவருடைய கடமை. அருமை நேயர்களே, கடமை என்பதை விட முழு கடமையை முழு மனதோடு முழு ஆற்றலோடு செய்து தீர்வு கண்டால்தான் அந்த கடமையினுடைய கொள்கை நிறைவேறும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நல்லதோர் சிறுகதையோடு மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.